தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுபத்தி ஆறாயிரத்தை கடந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுபத்தி ஆறாயிரத்தை கடந்திருக்கிறது. தொடர்ச்சியாக தங்கத்தின் விலை ஏறுமுகத்தில் இருக்கக்கூடிய சூழலில் தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கம் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. அறுபத்தி ஆறாயிரத்தை கடந்து ஒரு சவரன் தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு சவரன் தங்கத்தின் விலை அறுபத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
தங்கத்தின் விலையை பொறுத்தமட்டில் ஒரு புதிய உச்சமாக அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் என்பதுதான் ஒரு சவரன் தங்க நகையினுடைய விலையாக இன்று மாறி இருக்கிறது. ஒரு கிராம் எட்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் தற்போதைய நிலவரப்படி. ஆனால் இன்று காலையில் எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்கம் விற்பனை செய்யப்பட்டது. திடீரென மதியத்திற்கு பிறகு அதிகரித்திருக்கிறது. கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்திருப்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு மேலும் மேலும் லாபம் ஈட்டும் வகையில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அத்தியாவசிய தேவைகளுக்காக, திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக தங்கம் வாங்குபவர்கள் விலை அதிகரித்திருப்பதன் காரணமாக கவலை அடைந்தாலும் கூட தங்கத்தில் முதலீடு செய்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள் என்பதுதான் இதில் ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்தவர்கள் பெரும் வீழ்ச்சியை சந்தித்து வரக்கூடிய ஒரு சூழலில் தங்கத்தின் விலை தற்போது ஒரு அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் என்பது ஒரு புதிய உச்சம். எட்டாயிரத்தி முன்னூறு ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அல்லது இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்குள் ஒரு ஒரு கிராம் தங்கத்தின் விலை பத்தாயிரம் ரூபாயை எட்டும் என்பது ஏற்கனவே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னரே தங்க நகை விற்பனையாளர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்னும் ஆறு மாத காலம் கூட தாங்குமா அல்லது அதற்கு முன்பே பத்தாயிரம் ரூபாயே தங்கம் எட்டிவிடுமா என்ற ஒரு பல கேள்வியும் எழுந்திருக்கிறது. தங்கத்தில் முதலீடு செய்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நந்தா.
நன்றி செல்வகுமார் விவரங்களுக்கு.